முதல்ல இருக்கிறது அது மேலே அது ஓப்பன் பண்ணாத.
கீழே இருந்து
அந்த கீழே இருக்கிற அந்த இந்த பெட்டி மட்டும் இப்போ காலையில் எடுத்தோம்ல, அதை மட்டும் எடு. அந்த பெட்டி, இந்த பெட்டி, அது பழைய பெட்டி.
உடைய நல்ல பெட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த கண்டிஷனில் இருக்குல்ல, இப்போ ஜீப்லேருந்து எடுத்தோம்ல, அந்த கண்டிஷனில் இருக்கிறது மட்டும் எடு.
இங்கே
அந்த அந்த நாலு ஓப்பன் பண்ணி விடு, ஓப்பன் பண்ணி ஒன்றும் பண்ண முடியாது.
இன்னும் வெளியே எடுத்து வச்சு கூட ஓப்பன் பண்ண.
அந்த நாலு முட்டை எடு. அந்த உள்ள ஒன்று இருக்கு பாரு.
நான் இந்த பக்கம் எடுத்து போட்டு போனா
ஓகேங்கண்ணா, போட்டு
மழை பண்ண ஒன்று எடுத்துட்டு வரேன்.
எங்கண்ணா இருக்கு?
அது பாரு, உள்ள இருக்கு பாரு. அந்த சூப்பராக இருக்கு பாரு.
இல்லை, மழை பண்ண அங்கே ஒன்று போட்டுருங்க.
இதா?
இந்த பக்கம் போய் இடத்த காமிங்க.
ஆ
நான் இந்த பக்கம் போய் இடத்த காமிக்கிறேன்.
இதுலேருந்து மட்டும் தான் பீஸ் வர மாட்டிருக்கு.
ஆ பழசுல இருந்தே வருது.
அங்கே எப்போ என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. நான் உடஞ்சு போட்டு இருக்கேன்.
இல்லை, பீஸ் வந்து இதுலேருந்து மட்டும் தான் வர மாட்டிருக்கு, வேற எந்த இதுலேருந்து வரல.
தெரியல.
ரெண்டு பக்கம் ரெண்டு வச்சுங்க, அந்த மூலையில
அதுல இருந்து வருது பாரு.
அதான் அதுலேருந்து மட்டும் தான்.
தான் அதிகமாக வருதுங்க.
அங்கே மூலையில் வருது.
சரி வா வா வா, எடுத்துட்டு எடுத்துட்டு.
இல்ல அதே அங்க உடைச்சது அங்க ஒண்ணு இங்க
அதை க்ளோஸ் பண்ணிட்டு வா, க்ளோஸ் பண்ணிவிட்டு வா.
சரி போகலாங்க. இல்லை, ரெண்டு அங்கே வைக்கணும், ரெண்டு வச்சுட்டு வந்துருங்க.
ரெண்டு இங்கே வச்சிருங்க.
ஓகேங்கண்ணா, அப்போ க்ளோஸ். சரி, நீ ரெண்டு வச்சிருக்கேன் சொன்னி வச்சிரு.
ஆ
ரெண்டு பெட்டி அங்கே.
இல்லை, இது கொண்டு போயிடலாம். நான் அதை வச்சுருந்தேன்.
சரி, ஓகே
ஏன்னா இதுல இது வந்துட்டே இருக்கு.
மழை பண்ண இதை கழட்டி விடா, கரண்ட் போகல
இல்லைங்க, குஞ்சா போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்லுங்க சொல்லுங்க, யாரும் போடலைங்க.
பார்த்துவாங்க.
அதோ மாடு கீடு வந்து
ஓகே ஓகே. வியூவர்ஸ், இப்போ வந்து நம்ம அண்ணா தோட்டத்தில் வந்து இங்கே எதுக்கு தேனி பெட்டி வந்து செட் பண்ணுறோன்னா, ஸோ அந்த யானையோடைய தொந்தரவு வந்து இங்கே இருக்கிறனால, ஸோ அந்த தேனி பெட்டி வந்து வச்சோன்னா அந்த சவுண்டு அந்த தேனீக்கு வந்து காதில் பூந்துடும் அப்படின்றதுனால, ஸோ யானை வரதை வந்து அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறனால இந்த ஃபார்மில் வந்து ஒரு 4 பெட்டி வந்து வைக்கிறோம். ஸோ அடுத்தது தான் வந்துட்டு இந்த ஸ்ட்ராபெரி ஃபார்மில் வந்து பாலினேஷனுக்காக நம்ம பெட்டி வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இது கரும்பு தானுங்கண்ணா?
ஆ கரும்பு தானே, 15 ஏக்கரா இருக்குது.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. டேரெக்ஷன் வேணால் வைக்கலாங்கண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கண்ணா.
அப்படிங்களா? போன டைம் கொடுத்து ஒரு ஈஸ்ட் பார்த்த மாதிரி தான் வைக்கணும்னாரு.
இல்லை அப்படி இல்லைங்கண்ணா, நம்ம எல்லா டேரெக்ஷன்லையும் வைக்கலாங்கங்கண்ணா. செக் பண்ணிக்கலாங்கண்ணா. ஓப்பன் பண்ணு. இப்படி இறுக்கி விட்டியாட்டிருக்கு.
டைட்டாக கட்டினேன்.
அந்த பக்கம் இன்னொன்று அந்த
ஆ இல்லை, இங்கேயே வச்சுக்கலாம் பக்கத்தில்.
அதே அந்த மூலைக்கு வரமாலுங்க. எப்படி இருந்தாலும் இங்க ஒன்று அங்க ஒன்று வச்சுட்டு.
அந்த மூளைக்குண்ணா?
அந்த மரத்துக்கிட்டே வைங்க. இல்லை
இல்லைண்ணா, இது வச்சுட்டு எப்படி இதுக்கு பார்த்துட்டு மொத்தமாக சுற்றி எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம்.
ஏன்னா இங்கே நிறையா வருமாங்கண்ணா?
இதுதான் ரிசர்வ் ஃபாரஸ்ட் நாங்கள் தெரியுதுல்லண்ணா.
இந்த
ஓகே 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 ஓகேங்கண்ணா.
அது வந்து டக்குன்னு வந்துடுதுண்ணா.
இடத்துல தான் வருங்க நிறையா.
Okay okay. அப்போ
பாருங்க, எங்கெல்லாம் போஸ்ட் பாருங்க, பெண்டாக இருக்குல்ல.
அந்த மூலையில் ஒன்று
இதெல்லாம் யானையோட இதுதான்.
யானையோட இதுதானே.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
இது வச்சா ஆனா வராதுங்க.
யானைக்கு பிடிக்காதுண்ணா.
அந்த தேனியுடைய இது வந்து இதாகாதுங்கண்ணா.
ஓ ஓ, அதனால
கடிக்குதுங்களா?
கடிக்கும்.
கொட்டிடுச்சா?
ம்
மழை பண்ண எங்கண்ணா போகிற? வாண்ணா.
எந்த இடத்துல கொட்டிச்சு?
கடிக்குதே சொல்றீங்க.
கையில்
சரி சரி.
பயம்
இரு, கத்தி வேணுமா? கத்தி இருக்காண்ணா கையில்?
இல்லை வேண்டாம் வேணாம். என்ன முடிச்சு போட்டியா?
கையில் வைக்கலாமா?
அவர் கூப்பிட்டு கேட்டுருவாங்க.
இல்லை வச்சுட்டு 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 வச்சு. பஸ் இப்போ வந்து நம்ம ஃபார்மில் அங்கே வந்து நம்ம தேனி பெட்டி வச்சாங்களா, அந்த யானை வந்து வராமல் இருக்கிறதுக்கு அங்கே கரும்பு தோட்டத்தை வச்சுட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாக்கும் ஸ்ட்ராபெரி ஃபார்மும் இருக்குது. ஸோ இவர் வந்து ஓப்பனாக சொல்லிட்டாரு, ஸ்ட்ராபெரி ஃபார்முக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க வேண்டாம், நீங்கள் வெளியே வேணால் வீடியோ எடுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. ஸோ அதனால தான் நான் இங்கிருந்தே கவர் பண்ணுறேன். ஸோ அவருடைய ஃபார்முக்கு போயிட்டு இருக்க இந்த பாக்கு இது எல்லாமே அவர் தான், இந்த தென்னை இந்த பாக்கு எல்லாமே. ஸோ இந்த சைடு ஃபுல்லாக பாக்கு, ஸோ இந்த எல்லாமே தென்னை. இப்போ வந்து ஸ்ட்ராபெரி ஃபார்ம் நோக்கி தான் போயிட்டுருக்கோம். வியூவர்ஸ், இதுதான் வந்து ஸ்ட்ராபெரி ஃபார்ம் கிட்ட வந்து வந்துட்டோம். ஸோ இந்த க்ரீன்ஸ் இந்த நெட் அடிச்சிருக்காங்கல்ல, இதுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அதுக்கு பக்கத்தில் வந்து யானையும் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த எலக்ட்ரிக் ஷாக் கம்பி எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ உள்ளே போகிறாரு அவர். ஸோ நாமளும் ஃபாலோ பண்ணி போவோம். ஸோ இது வந்து ஸ்ட்ராபெரி ஃபார்மு.
இது மேலே வேறு
உள்ள சில்வர் ஓக் மரம், அந்த சவுத். ஸோ வியூவர்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்னிங்கே சொன்ன மாதிரி ஸோ அந்த ஃபார்முக்கு வந்து வந்துட்டோம். ஸோ வந்துட்டு இப்போ ஹனிபி வந்து இன்ஸ்டால் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த ஒர்க் தான் போயிட்டுருக்கு. ஸோ என்னால் பெருசாக வந்து ஒர்க் இருக்கனால ஃபுல் videos உம் என்னால் எடுக்க முடியாது. ஸோ ஜஸ்ட் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், எப்படி வந்து இதை வந்து இன்ஸ்டால் பண்ணுறோம் அப்படிங்கிறத மட்டும் நம்ம ஷார்ட்டாக முடிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பாக்ஸஸ் இருக்குது. ஸோ அதில் தான் வந்து நம்ம எடுத்து இந்த ஓல்டு பாக்ஸ்லேருந்து நம்ம வந்து honey வந்து அதில் மாற்றி விட்டு நம்ம வந்து செட் பண்ண போகிறோம். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், வா வச்சுட்டு ஓப்பன் பண்ணி விடுவோம் அதை.
அது மட்டும்
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இந்த லொக்கேஷனில் வந்து நம்ம பாக்ஸ், இதுதான் ரோஸ்மேரி செடி.
வாசம் அடிக்குது.
இதுதான் இந்த தைல மாதிரி வாசம் வருது.
மேலே
இல்லை இப்படியே போ.
இல்லை கீழே
இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ரோஸ்மேரி ஃபார்ம் இருக்குது. ஸோ இந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூபெரிஸ் இருக்குது இந்த ஷேட் நெட்டுக்குள்ளே.
இது என்ன
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இந்த யானை வந்து தொந்தரவு பண்ணுறாமல் இருக்கிறதுக்கு இந்த எலக்ட்ரிக் லைன் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே தான் நம்ம வந்து பாக்ஸஸ் வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். ஸோ கேஸை வந்து இதில் ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறா, peace கடிக்கிறனால அந்த ஷூட் வந்து போட்டிருக்கான். நான் வந்துடுறேன் போ. பார்த்துங்கண்ணா புகை கண்டிப்பாக போடணுங்க ஏசுவா, புகை கண்டிப்பாக போடணும், இல்லைனாலும் முடிச்சு விட்ரும்.
நீ தொட்டேன்னா தூக்கி எடுக்கணும்.
அதனால தானே உஷாராக எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஷூட்டு. நான் ரெண்டையும் எடுத்துகிட்டு வந்துருக்கலாம் நினச்சேன்.
50
சரி ஒன்று போன்னு விட்டு.
கை பூரா வலிக்கும், தூக்கவே முடியாது.
ஆ தண்ணி குடிச்சா இல்லையா?
எங்கே தண்ணி வந்து
சாப்பிட்டீங்களா இல்லையா?
அண்ணா சாப்பிட்டேங்கண்ணா, சாப்பிட்டேங்கண்ணா.
சாப்பிட்டு வந்தீங்களா?
ஆமாங்கண்ணா.
ஆ
இல்லை, அது நிறைய எல்லாம் பிடிக்கும்.
இந்த இதில் புகை இல்லையா? அதில் இதில் வருமே.
இல்லை, அதை பிடிக்க வைக்கணும். தனியாக பற்ற வைக்க முடியல, எரியல. இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம்
நான் அப்படியே நினச்சேன் இருந்தால் கொடுங்க.
சரி நான் போகிறேன் கலை.
ஒரு நல்ல மட்டும்
நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு எடுத்துட்டு
இங்கே நாகண்ணா வீட்டில் தான் இருக்குண்ணே.
இங்கே தான் இருக்கா.
அண்ணா பீஸ் வந்து இதே மாதிரி தாங்க, நீங்களும் ட்ரெயினாக போய்க்கோங்கண்ணா. பீஸ் கடிக்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி ஸ்மோக் போட்டிங்கன்னா கடிக்காதுங்கண்ணா.
நான் அப்படியே எக்ஸல் வச்சுட்டு கீழே வேணா
ஓகே.
இப்போ வந்து எரியக்கூடாதுங்கண்ணா. எரியாமல்
அப்படியே அணைச்சிட்டு புகை மட்டும் வரணுமா?
இல்லை இல்லை கொஞ்சம் பற்ற வச்சு
ஆமாங்கண்ணா, புகை இந்த மாதிரி புகை மட்டும் வரணுங்கண்ணா. இப்போது
எடுத்து
கலை நமக்கு அந்த ஏற்கனவே அந்த எக்யூப்மெண்ட் கொடுத்தாங்கல்ல.
வந்து கீழே போடு.
ஆனால் இருக்கு, நான் பார்க்கறது போல.
நான் வேணா கீழே வேணா எக்ஸல் வச்சுட்டு வேணா.
உது எரியக்கூடாது, எரிஞ்ச புகை வரல.
இரு இரு,
அந்த சுவிட்சை போட்டிங்கன்னா எரியாது.
தேங்காய் மட்டை இருந்தால் கொடுங்க, அது ரொம்ப ஈஸிங்கண்ணா. கைக்கே இது போட தேவையில்லைங்கிற நீங்கள், ஏன்னா அது போட்டீங்கன்னா லேட்டாகும் எடுத்து வைக்கிறதுக்கு.
இல்லை கடிச்சிருச்சுன்னா
கடிக்காது, புகையை போட்டு இல்லை கண்ணு தெரியாதுல்ல.
கடிக்கல அப்படியா?
கடிக்குதா? ஸோ வந்து இங்கே உட்காந்துருக்கான், கை வீங்கி போய் ஒரு 20 தேனிக்கு மேலே கடிச்சு வச்சிருச்சு.
காய்ஸ் கையெல்லாம் வீங்கி போயிடுச்சு. இந்த
ஆ அப்படியே எடுத்து வை.
வீடு
ஆ அப்படியே எடுத்து வை. இல்லை ரெண்டு ரெண்டு இரு இரு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. புகை போடு. அட உடஞ்சே போச்சா? போச்சுடா.
அடுத்தது ஒன்று இது பேர்.
போடு அது மேலே டப்புன்னு. ஃபஸ்ட்டு தட்டு, அது மேலே டப்புன்னு, அது மேலே தட்டு. ஆ அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான். இரு.
ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா கடைசி பெட்டி எங்களுக்கு. அதாவது ஓல்டு பாக்ஸ்லேருந்து நியூ பாக்ஸ்க்கு வந்து honey பீஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. ஸோ காலையிலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 ஹவர்ஸ் கிட்டத்தட்ட நமக்கு ஒர்க்கு. ஸோ கேசவன் தான் பாவம் ரொம்ப படாத பாடுபட்டுட்டான். தேனிட்டு கடி வாங்கி இன்றைக்கி ஒரு வழி ஆகிட்டான். நான் இந்த புகையை ஊதியே நான் ஒரு வழி ஆகிட்டேன். எனக்குள்ளேயும் நிறையா புகை போயிடுச்சு. ஏன் கட்டிக்கிட்டா? ஆ
இல்லை
ஸோ எப்பயுமே இது வந்து கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். ஒரு ஓல்டு பாக்ஸ்லேருந்து நியூ பாக்ஸ்க்கு வந்து honey பீஸ் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்ட்டு அது நம்ம இடத்துலேருந்து பண்ணுறது வந்து ஈஸி. ஆனால் ஒரு இடத்துக்கு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்து நம்ம பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான்.
நான் வந்துக்கணும்.
அது இன்றைக்கி நாங்கள் அனுபவிச்சிருக்கோம் நிறையா. இப்படி பண்ண உனக்கு கடிக்குதா என்ன?
என்னாச்சு? ஆமாண்ணா, புகையே போட ஏன் உடஞ்சி போச்சா?
கேஸை மொத்தமாக மடிச்சு விட்டான். உடையில
செத்து போச்சா?
என்ன செத்து போச்சா? இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்மேரி தோட்டம். ஸோ அந்தாண்ட ஷேட் நெட் தெரியுதா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ப்ளூபெர்ரி தோட்டம் தான்.
இந்த பக்கம் போயிருக்கியா?
ஸோ அந்தாண்ட வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ணலை.
நான் போட முடியாது.
அதனால் நம்ம வந்து சின்ன சின்னதாக ஒரு 10 செகண்ட்ஸ் அந்த மாதிரி shorts மாதிரி தான் எடுத்திருக்கோம். ஸோ அங்கே வந்து ஃபுல்லாகவே honey பீஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு.
திறந்து விடாத ஐயா.
வேணாம், அங்கே போய் மறுபடியும்
ஸோ இது இந்தாண்ட வந்து என்னங்கண்ணா?
ரோஸ்மேரி தோட்டத்தை எடு. தோட்டத்தை
இது வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ்மேரி தோட்டம். அந்தாண்ட வந்து ரோஸ்மேரி இலைங்க லீவ்ஸுங்க.
என்னடா இது?
இது வந்து ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்கங்கண்ணா. அடுத்து அந்தாண்ட வந்து ஷேட் இருக்கிற எல்லாமே ஃபுல்லாக ப்ளூபெர்ரி கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஏக்கரில் போட்டிருக்காங்க. ஸோ இவரோட இடம் வந்து மொத்தம் கிட்டத்தட்ட 125 ஏக்கர் பரப்பளவு இது.
வேலைக்கு செஞ்சுக்கலாம் எல்லாமே.
அந்த பையனும் வேலைக்கு வேணா
சேர்ந்துக்குவாங்கங்கண்ணா. சரி, கேட்டிங்கன்னா சேர்த்துக்குவாங்க.
லோடு
எனக்கு எல்லாரும் சேர்ந்துக்கலாம்.
அண்ணே ஏங்கண்ணா நீங்கள் வேற.
நாம சம்பாதிக்கணும்னு பார்த்தா நம்ம வந்து
ஸோ இந்தாண்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்தாண்ட ப்ளூபெர்ரி, சாரி இந்தாண்ட வந்து ரோஸ்மெரி, சாரி ரோஸ்மெரின்ற ராஸ்பெரி ப்ளூபெர்ரி இருக்குது. ஸோ இது வந்து ராஸ்பெரி, அந்த ஷேட் ப்ளூபெர்ரி, இது வந்து ராஸ்பெரி.
ஐயோ, வாட்டர் பாட்டிலு
போனால் போயிட்டு போ.
அதான் தண்ணியில் தண்ணி இருந்து கபா கபான்னு போடவான
தண்ணி இருக்கானா?
ஏன்னா அந்த ராஸ்பெரி தோட்டத்துக்குள்ளே வந்து நம்ம போகிறோம்.
அங்கே பாரு. ஐயோ,
உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை நாயிலாக இருக்கும்.
ஆனால் ஓடி போய் வெளியே வெளியே கடிக்க
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் போட்டிருக்காங்க. இந்தாண்ட உள்ளே வந்துட்டு ராஸ்பெரி இருக்குது. ஸோ அதை வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க. அண்ணா அந்த அங்கே அங்கே கேட்டுக்கிட்டீங்கண்ணா.
கேட்டுக்கிட்டுனா
இவங்க வந்து இந்த ப்ளூபெர்ரி, ராஸ்பெரி, ஸோ இந்த மாதிரி, அதுக்கப்புறம் ரோஸ்மேரி லீவ்ஸ் இந்த மாதிரி எல்லாமே கல்டிவேட் பண்ணுறாங்க. இந்த யானையினோட அட்டகாசம் வந்து இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு இந்த 125 ஏக்கருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரிக் லைன் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்னங்கண்ணா லைன் தெரிய மாட்டேங்குதுங்கண்ணா. இப்போ தெரியுது, இப்போ தெரியுது. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட வேலை பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பயங்கர ஒர்க்கு. ஸோ உள்ளே வந்து அவங்க வீடியோ எடுக்க இப்போ கேட் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. உள்ளே வந்து அலோ இல்லைன்ட்டாங்க. இது வந்து ஏன்னா கொஞ்சம் ப்ரைவேட்டு, அதனால் வந்துட்டு நம்ம இதுலேருந்து நிறைய தேன் எடுக்கும்.
இவ்வளோ போடணும், இவ்வளோ இருக்கு.
ஸோ அதனால் வந்து அவங்க எடுக்க அலோவ் பண்ணல.
ஃப்ளவர்
ஜஸ்ட் நம்ம honey அந்த பாக்ஸில் ஷிஃப்ட் பண்ணுறது அந்த மாதிரி மட்டும் தான் எடுத்துக்கிட்டோம். ஸோ ஆனால் நான் வந்து நினைக்கல இங்கே வந்து அவ்வளோ சூப்பராக பயங்கரமாக வந்துட்டு பண்ணியிருக்காங்க.
எல்லாம் அந்த அரை வச்சுக்கிட்டு.
ஸோ வியூவர்ஸ், இதோட இந்த honey வீடியோ வந்து நான் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோ. honey பிபி பாக்ஸ் வந்து நேற்று நைட்டு ஏற்றணும். ஸோ இன்றைக்கி மதியம் வந்து 2:30க்கு தான் வந்து நம்மளால் ஷிஃப்ட் பண்ணி முடிஞ்சு அதெல்லாம் கம்ப்ளீட்டாக இன்ஸ்டால் பண்ணி கொடுத்து இது பண்ணுறதுக்கு நம்மளால் பண்ண முடிஞ்சுது. ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து மசினகுடி, ஊட்டி அது எல்லாமே என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட உங்களுக்கு க்ளோஸ் ஆயிரும். Okay, bye, thank you. இப்போ வந்து நம்ம குண்டல்பேட்டில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேதிக் ஹைவர் ஹனின்னு சொல்லிட்டு இங்கே ரோட்டு மேலே போட்டிருக்காங்க. ஜஸ்ட் அதை வந்து நம்ம பாட்டு போவோம். ஆனால் சாம்பிள்ஸ் இருக்குங்களா? டேஸ்ட்டுக்கு சாம்பிள் கொடுங்கண்ணா. இதெல்லாம் ஃபாரஸ்ட் ஹனிங்களா?
1500
வேதிக். ஸோ இது வந்து 600 கிராம். 600 கிராம் பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் போட்டிருக்காங்க. இது என்ன ஹனிங்கண்ணா?
Niger flower.
என்ன ஃப்ளவர்?
Niger.
Sir. Okay, இதெல்லாங்கண்ணா வைல்டு ஹனிங் போட்டிருக்கு.
நைசராண்டா.
இதெல்லாம் எங்கேங்கண்ணா எடுக்கிறது?
Wild honey already.
அதான் எங்கே எடுக்கிறதுன்னு கேட்குறேன்.
ನಮ್ಮ ಬಾಕ್ಸ್ಲು ವೈಲ್ಡ್ ಶಿಫ್ಟ್ ಮಾಡಿ.
ஓகே,
కొడతాలే. లేదు లేదు లేదు, ఇప్పుడే కొడతా.
அவ்வளோதாண்ணா, அவ்வளோதாண்ணா.
1500.
கம்மியாக
இது பாக்ஸ் ஹனிங்களா? பாக்ஸ் honey பாருங்க, அந்த இத்தாலியன் beekeeping peace வந்து வச்சுருக்காங்க.
வேலையில வச்சுருக்காங்க.
ஜஸ்ட் நம்ம பாட்டு போவோம் எப்படின்ட்டு. ஸோ இங்கே வந்து பீஸ் இருக்குது.
எல்லாம் குண்டு குண்டியாக இருக்கு.
ஃப்ரேம்ஸ் எடுப்பீங்களா? ஃப்ரேம்ஸ் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஷூட் இருக்குது, போட்டு பார்க்கலாங்களா? ஷூட்
ஆ.
இந்த அந்த பெட்டி, அந்த பெட்டி ஓப்பன் பண்ணி காமிங்க. அந்த பெட்டி இல்லை, அதான் அந்த பெட்டி காமிங்க.
ಎಲ್ಲ ಬಾಕ್ಸ್
அந்த பெட்டி, அந்த பெட்டி, அந்த பெட்டி ஓப்பன் பண்ணி காமிங்க, எப்படி இருக்கு பார்க்கலாம்.
ஓப்பன் பண்ணுறோம்.
ಓಪನ್ பண்ணி சார் ಏನಂದ್ರೆ ಅದರ ಆ ಬಾಕ್ಸ್లో ಸ್ಟ್ರೆಂತ್ ಜಾಸ್ತಿ.
ஓகே, ஏங்க பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
ஒரு வீட்டில் ஃபோன் வச்சிருக்காங்க.
ஆ என்னது? இது கேச இது இதே
இல்லையா மேடம்? இல்லையா மேடம்?
వెళ్ళేమో.
இல்லையாம்மா? அண்ணே இருங்கண்ணே.
என்னடா நீங்க வாடகை
ஓ, என்ட்ரன்ஸ் எங்கே? அங்கே இந்த பக்கம் இருக்கா? Okay okay.
பெரிய இன்ட்ரெஸ்டாக இருக்கு.
But no honey, no honey.
Honey no, not dead season, flowering season ಅಲ್ಲ.
Okay, how much?
Flower season start ಆಯ್ತು.
எவ்வளோ ஒரு பெட்டி? ஒரு பெட்டி எவ்வளோ?
5500.
5500. ஃபோட்டோ நிற்கிறியா?
அவன் பேசுறான்.
ஃபோட்டோக்கு நிற்கிறியா?